Hi students, this is Thala Annan YouTube channel. நம்மளுடைய சேனலில் sixth standard to twelfth standard வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்லையும் book back questions, grammar questions, புரியாத சம்ஸு, அக்கௌண்டன்சி, காமர்ஸு, எக்கனாமிக்ஸு எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம போட போகிறோம். அந்த வகையில் ஏற்கனவே சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ சிக்ஸு, செவன்த்து, எயித்து மூணு ஸ்டாண்டர்டுக்குமே வந்து செகண்ட் டைமுக்கு இங்கிலீஷ் ஃபஸ்ட்டு யூனிட் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம குரூப்பில் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். அடுத்த வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ். சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஒன்று. இந்த இயல் ஒன்றில் புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸு, ஆன்சர்ஸு, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு. அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் வந்து அதில் வந்து என்னென்ன இருக்குது, அதை வந்து எதை படித்தா நமக்கு எக்ஸாமில் நிறைய மார்க் எடுக்க முடியும், எதெல்லாம் வந்து ஒமிட் பண்ணலாம், எதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, டிஆர்பி, டிஎன் டெட்டுக்கெலாம் வந்து படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயல் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா மூதுரை, துன்பம் வெல்லும் கல்வி, கல்விக்கண் திறந்த காமராஜர், நூலகம் நோக்கி, இணை எழுத்துக்கள்ங்கிற கிராமர். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கி. நம்ம சேனலில் வந்து thala_annan ஃப்ரீ கிளாஸ்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப், ஃப்ரீ குரூப் இருக்குது. மாணவர்கள் அந்த அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த ஃப்ரீ குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் உடனுக்குடன் கிடைக்கும். நாம் பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா one word important, question important எல்லாமே பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், இதில் மாசர அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. மாசர அப்படின்னா குற்றம் இல்லாமல் ரொம்ப முக்கியமான ஒரு ஒன் வேர்டு. இது வந்து சொல்லும் பொருளும் கேட்கக்கூடிய இடத்துல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா சீர்தூக்கின். சீர்தூக்கினா நம்ம தராசு மாதிரி ரெண்டு பக்கமும் அதை வந்து ஒப்பிட்டு ஆராய்ஞ்சு காமிக்கிற ஒரு பொருள் தான் சீர்தூக்கின். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற இந்த மூதுரை எழுதுனது யாருன்னா ஔவையார். இந்த மூதுரை எழுதுனவங்க யார்? ஔவையார். இப்போ இந்த ஔவையாரில் உள்ள இந்த மூதுரையில் உள்ள புக் பேக் கொஸ்டின் பார்க்குறோம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். மாசறனா உங்களுக்கு தெரியும், குற்றம் இல்லாமல் தப்பு இல்லாமல் படிக்கணும். அடுத்ததாக இரண்டாவது ஒன் வேர்டு, இடமெல்லாம் என்ன சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். மூணாவது கொஸ்டின், மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் பி மாசு கூட்டல் அற. நாலாவது ஒன் வேர்டு, குற்றம் பிளஸ் இல்லாதவர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர், ஆப்ஷன் ஏ. ஐந்தாவது ஒன் வேர்டு, சிறப்பு உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார், ஆப்ஷன் பி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவினா ஒன்று இருக்குது, சிறு சிந்தனை வினா ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவினா மட்டும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா கொடுக்குறதில்ல. அதனால் வந்து குருவினா கற்று கற்றோரின் பெருமைகளாக மூதுரை குருவினா யாவை அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் படிச்சுக்கிடுங்க. இது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், இதை படிச்சுக்கலாம். இயல் ஒன்றில் நம்ம அடுத்தது கவிதை பிழை பார்க்க போகிறது துன்பம் வெல்லும் கல்வி. இந்த பாடலை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யார், நம்முடைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இங்கு உள்ள சொல்லும் பொருளை முக்கியமான சொல்லும் பொருள் பார்த்தீங்கன்னா மூத்தோர்னா பெரியோர், மேதைகள்னா அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா மற்றவங்க அடுத்தவங்க, நெறி அப்படின்னா வழி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இந்த நூல் அந்த நூலை எழுதியிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு, மக்கள் கவிஞர். மக்களால் வந்து சிறப்பாக பாடு போராட்டப்படக்கூடிய ஒருத்தர் தான் மக்கள் கவிஞர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கட் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இந்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு கவிஞர். இந்த பாடத்தில் உள்ள அந்த ஒன்வேர்டை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
பாருங்க, கொஸ்டின் நம்பர் ஒன்று, மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாதுன்னா என்னது? மற்றவங்க நம்மளை வந்து இகழ்கிற மாதிரி நடக்கக்கூடாது. நம்பர் டூ, நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். ஆப்ஷன் சி, தமிழ்லேயே சொல்லிக்கலாம். நம்ம வந்து மூணாவது இ மூத்தோர். மூன்றாவது ஒன்வேர்டுக்கான விடை மூ கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இ கை பிளஸ் பொருள். நான்காவது மனம் கூட்டல் இல்லா என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மானம் இல்லா. மானம் கூட்டல் இல்லா, சாரி மானம் கூட்டல் இல்லாங்கிறத மானம் இல்லா. ஆப்ஷன் பி மானம் இல்லா. அடுத்து பாருங்க, உங்களுக்கு சொற்றொடர் அமைத்து எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. மனமாற்றம், ஏட்டுக்கல்வி, நல்லவர்கள், சோம்பல். உங்களுக்கு தெரியும் ஏட் மனமாற்றம்னா என்ன, நாம் எப்படினாலும் எழுதிக்கலாம். நேற்று வந்து ஒரு திருடன் மனம் மாறினான். ஏட்டுக்கல்வி கல் ஏட்டுக்கல்வி எதுக்கு உதவாது? கறிக்கு உதவாது. நல்லவர்கள், நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும். சோம்பல், சோம்பல் அழிவை தரும். இப்போ இதில் பட்டுக்கோட்டையில் நம்ம இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யாம் யாருடன் சேரக்கூடாது, நாம் எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம். ஒன்றாவது கேள்வி நாலாவது கேள்வி வந்து குருநாவுக்கு நீங்கள் இம்பார்ட்டண்டாக படிச்சுக்கலாம். அடுத்த நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முக்கியமான ஒரு பாடம், கல்விக்கண் திறந்த நம்முடைய காமராஜர், நம்முடைய சிறப்பான ஒரு பாடம். இந்த பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர் சிறப்பு பேர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குவார். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான சிறப்பு பேர்கள் அவருக்கு. காமராஜருக்கு ஏகப்பட்ட சிறப்பு இருக்குது. அவருக்கு தமிழ்நாடு அரசு வந்து பாரத்னா விருது வழங்கியிருக்கு. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜ் யூனிவர்சிட்டி ஒரு யூனிவர்சிட்டியை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மெட்ராஸில் உள்ள ஒரு யூனிவர்சிட்டி ஒரு ஃப்ளை நம்முடைய விமான நிலையத்துக்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டிருக்கு. காமராஜருக்கு கன்னியாகுமரியில் வந்து மணிமண்டபம் இருக்குது. காமராஜர் பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சு தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுது. இதில் ஒன்னோடு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்வேர்டுக்கு விடை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆன்மீக சிறுவர்கள் கூறிய காரணம் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை அப்படிங்கிற ரெண்டாவது. அடுத்து பார்த்தீங்கன்னா பசியின்றி என்னும் சொல்லி பிரித்தது கிடைப்பது ஆப்ஷன் ஏ பசி கூட்டல் இன்றி. மூணாவது படிப்பறிவு என்னும் சொல்லி பிரித்தது கிடைப்பது ஆப்ஷன் பி படிப்பு கூட்டல் அறிவு. ஆப்ஷன் நாலாவது கொஸ்டின் வந்து காடு கூட்டல் ஆறு என்பதை சேர்த்து எழுத எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. அடுத்து சொற்றொடர் அமைத்து எழுதுக. ஏற்கனவே பார்த்தோம், அதே மாதிரி தான் வகுப்பு, உயர்கல்வி, சீருடை. நம்மளுக்கெல்லாம் நாம நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன், உயர்கல்வி நான் ப கல்வி கல்வி முடிச்சவுடன் உயர்கல்வி பயில்வேன். சீருடை நான் ப தினசரி பள்ளிக்கு சீருடையில் வருவேன். கோடித்தட நிரப்புக. குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க தான் சீருடை கொண்டு வராங்க, ஒரே யூனிஃபார்மில் இருக்கணும். காமராஜர் கல்விக்கண் திறந்தவர் என்ன போகிற பாராட்டினது யாரு? தந்தை பெரியார். ஒன்றாவது யூனிட்ல நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு சிறுவினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமராஜரின் கல்வி பணிகள். கண்டிப்பாக இந்த கேள்வி நீங்கள் படிச்சே ஆகணும். காமராஜர் கல்வி பணிகள் உங்களுக்கு வந்து இந்த செகண்ட் மிட்டமில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கும். மாணாக்கர்கள் வந்து இதை கேட்காம படிக்காமல் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு போகாதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குருவினால் ரெண்டாவது கேள்வி, காமராஜர் முதல்வராக பொறுப்பேற்று கல்விக்கு செய்த பணி மற்றும் அவருடைய பணி யாது, அந்த கேள்வியை நீங்கள் படிக்காமல் போயிடாதீங்க. அடுத்தது ஏழு ஒன்று நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நூலகம். இந்த நூலகத்தில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ ஆசியாவிலே முதல் பெரிய நூலகம் எங்கே இருக்குது? ஆசிய கண்டத்திலே பெரிய நூலகம் எங்கே இருக்குது? சீனாவில் இருக்குது. அப்போ இந்தியாவில் உள்ள இந்தியாவில் உள்ள அந்த ஆசியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. அந்த நூலகத்தினுடைய பேர் அண்ணா அண்ணா நினைவு நூலகம் இது வந்து சென்னையில் இருக்குது. இந்த அண்ணா நினைவு இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா அன்னை நூற்றாண்டு நூலகத்தினுடைய எட் மொத்தம் எத்தனை ஃப்ளோர் இருக்குன்னா எட்டு ஃப்ளோர் இருக்குது. என்னென்ன ஃப்ளோரில் என்னென்ன இருக்குங்கிறத இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, டெட்டுக்கு படிக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கிடுங்க. இது உங்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு கீவேர்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Ira Ranganathan. Father of Indian library science அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரா அரங்கநாதன் என்பவர் தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கண் பார்வையற்றவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரைலி. கண் பார்வை இல்லாதவங்களுக்காக அந்த பிரைலி எழுத்து உருவாக்கப்பட்டுச்சு. இதில் வந்து நமக்கு பெருசாக ஒன்வேர்டு இல்லை. இந்த சிறந்த நூலகருக்காக வழங்கப்படக்கூடிய விருதுடைய பேர் என்னென்னா ரங்கநாதன். அரங்கநாதன் தான் அது, ரங்கநாதன் தான் அரங்கநாதன் வழங்கப்படுகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிரா என்னுடைய கிராமர் மீன்ஸ் இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் வகுப்பு ரெண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் என்ன, ஒவ்வொரு எழுத்து ஒன்றுக்குள்ளே ஒன்று ஜோடியாக இருப்பாங்க, ஒன்று போல் ஜோடியாக ஒழிப்பாங்க. அ ஆ இ இ உ உ ஏ ஏ இ ஐ ஐ ஓ ஓ ஔ அப்படின்னு வராங்க பார்த்தீங்களா. ஔ உ இவங்க எல்லாருமே இன எழுத்துக்கள் என அழைக்கப்படுவாங்க. இந்த கிராமர் இருக்குது. இதில் உள்ள புல்நாளை உள்ள புக் ஒன் வேர்டு இது வந்து பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் சிக்ஸ்டீனில் இருக்குது. இதில் உள்ள எடுத்து முதல் ஒன் வேர்டு மெல்லினத்திற்கான இனமொழித்து இடம்பெறாத சொல் எதுன்னா கண்ணீர். ரெண்டாவது தவறான சொல்லை வட்டம் எடுக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டான், நண்டு, வண்டு மூணு சொல்லி எழுத்துருக்கு. இந்த வென்றான் மட்டும் தான் இரண்டு சொல்லி இருக்கு. அடுத்து வந்து பிழை கொடுத்தது சரியாக எழுத்துவாங்க. தென்றல் மூணு சொல்லி இருக்கு, இங்கே ரெண்டு சொல்லி போடுங்க. கண்டம் ரெண்டு சொல்லி இருக்கு, மூணு சொல்லி போடணும். நன்றி பாருங்க, ரீ வந்து இந்த ரீ போடணும். மண்டபம் அதே மாதிரி மூணு சொல்லி மண்டபம் போடணும். இந்த இடத்துல நமக்கு முக்கியமான கேள்வி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்வி தான் கொடுத்துருக்காங்க. அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் என்றால் என்ன, அந்த ஒரு கேள்வி மட்டும் நீங்கள் படித்தா போதும். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரையாடலை நிகழ்ச்சியை கேட்டிருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு ஈஸி தான். அதே மாதிரி இன எழுத்துக்களை கேட்டிருக்காங்க. இந்த இந்த கேள்விகள்லாம் உங்களுக்கு அடுத்து மொழியோடு விளையாடு. இந்த மொழியோடு விளையாடல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாணவர்கள் தங்களுடைய சுய அறிவை பெருக்கிறதுக்காக அவங்களுக்காக தொடங்கப்பட்டது. அதெல்லாம் நீங்கள் ஈஸியாக படிச்சிருவீங்க. இது வந்து தேர்வுக்கு கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய நாலேஜ் வளர்க்குறதுக்காக டிஎன்பிஎஸ்சியில் படிக்கிறவங்க, டெட்டுக்கு படிக்கிறவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கலை சொற்கள், கல்வினா எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி, பிரைமரி ஸ்கூல், இது கண்டிப்பாக மற்றவங்க படிக்கணும். ஆனால் ஸ்கூல் பிள்ளைங்க இதெல்லாம் படிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ வந்து மாணவர்களுக்கு வந்து six to eighth free class நம்மளுடைய thala_annan YouTube channel மூலம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த லிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. Thala_annan YouTube channel important question school six to twelfth second midterm important questions வந்து வெரி ஷார்ட்லி நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அது வந்து வரக்கூடிய நவம்பர் ஃபஸ்ட் வீக்லேருந்து மாணவர்களுக்கு வந்து எல்லா பாடத்துக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டு இருக்கும். மாணவர்கள் இதை பார்த்து நீங்கள் படித்தாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அபோவ் செவன்ட்டி மார்க் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மாணாக்கர் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கல்வியில் நீங்கள் வெற்றிகரமாக வந்து தேர்ச்சி பெறதுக்கு நம்முடைய thala_annan ஒரு கீயாக உங்கள் கூடயே தொடர்ந்து இருக்கும். என்றும் மாணவர் நலனில் thala_annan YouTube channel.